அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் எண்பத்தி ஒண்ணுல பத்தாம் வசனம் பாருங்களேன். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். அப்படியே மீகா ஏழு பதினஞ்சு, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். அப்ப இரண்டு வசனத்துல ஒரு ரெஃபரன்ஸ் சொல்றாரு. என்னன்னா, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில். அப்ப புறப்பட பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். சில காரியங்கள் இருந்து நம்மை புறப்பட பண்ணுகிறார். ஆமென். பாருங்க, அடிமைத்தனத்திலிருந்து தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை புறப்பட பண்ணுகிறார். அது அவங்க பாருங்க, இருக்கிறதே அடிமைத்தனம். அப்ப அதுல ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போயிட்டான் பாருங்க. வெளியே வா, நான் வரமாட்டேன். அப்போ ஒரு பிரச்சனை வந்தோடனே நாங்க அங்கே இருந்திருப்போம்ல, நாங்க எகிப்துல இருந்திருப்போம்ல அப்படின்றாங்க. அப்போ தேவன் உங்களை சில கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே கொண்டு வருகிறார். ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரிக்க நீங்கள் புறப்பட வேண்டும். ஆமென். அப்ப இந்த பிரயாணத்துக்கு நேராய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவன் உங்களை புறப்பட பண்ணுவார். ஆமென். அப்ப நம்ம சில காரியங்களை விட்டு புறப்பட வேண்டும். ஆமென். அந்த அடிமைத்தன வாழ்க்கையை விட வேண்டும். பாருங்க, சில காரியங்களை விட்டு கர்த்தர் உங்களை புறப்பட பண்ணுகிறார். ஆமென். சில காரியங்களை விட்டு அகன்று போயிடும். சில நபர்கள் உங்களை விட்டு அகன்று போவார்கள். நீங்கள் புறப்படுவீர்கள். தேவன் உங்களை புறப்பட பண்ணுவார். ஆமென். வெற்றிக்கு நேராய் புறப்பட பண்ணுவார். நன்மைக்கு நேராய் புறப்பட பண்ணுவார். கர்த்தர் உங்களை புறப்பட பண்ணுகிறார். ஆமென். அப்ப ஒருவேளை என்ன பிரதர் ஒரு மாதிரி இருக்கு, ஆண்டவர் நடத்தாத மாதிரி தோணுது, ஆண்டவர் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து எப்படி எங்களை வெளியே கொண்டு வருவார், அவர் எப்படி இப்படிலாம் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை புறப்பட பண்ணுகிற கர்த்தர். ஆமென். எகிப்து தேசத்திலிருந்து, அப்ப அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு ஈந்து கொடுக்கிறார். புறப்பட பண்ணுகிற தேவன். அடுத்து என்ன சொல்றாருன்னா, உன் வாயை திற, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். அப்ப நம்ம நிரம்பி வழிகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நிறைவான நன்மைகளை அனுபவித்து வாழ வேண்டும். அதற்கு ஒரு கீ என்னன்னா, வாயை விரிவாய் திற. அப்ப நம்ம இந்த வார்த்தைகளின் மூலமாக தான் நமக்கு வாழ்க்கை. ஆமென். என்ன பேசுகிறோம், எதன் அடிப்படையில பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், அதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. எனவே நம்முடைய வார்த்தைகள், நான் வாய் விரிவாய் திறன்னா விசுவாசத்துல இன்னும் பேசு. ஆமென். சூழ்நிலையே பேசிட்டு இருக்க கூடாது பாருங்க. விசுவாசத்துல எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும்னு பேசணும்.
வியாதி சரீரத்தில் இருக்க மருத்துவர்கள் வந்து மாத்திரை போட்டுட்டே இருங்க, இதான் லைஃப் லாங். ஆனா நம்ம என்ன பேசுறோம்? கர்த்தரின் பரிகாரி, அவர் என்னை அவருடைய தழும்புகளினாலே நான் குணமானேன், நான் மாத்திரை போடுறதை நிப்பாட்டுவேன், எனக்கு பூரண ஆரோக்கியம் கிடைக்கும். இதுதான் நம்முடைய விசுவாசமா இருக்கணும். கடன்ல இருக்கீங்களா? ஐயோ கடன் வந்துருச்சு, கடன் வந்துருச்சு, எப்படி அடை, இப்படி அல்ல. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், நான் கடனை அடைத்து தீர்ப்பேன், நான் அநேகருக்கு கொடுக்கிறவனாக கர்த்தர் என்னை வைப்பார். வாய் விரிவாய் திற. ஆமென். அப்போ வாயை விரிவாய் திற அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விசுவாசத்திலே இன்னும் அதிகமாய் பேசு. நம்ம என்ன பேசுகிறோமோ கர்த்தர் அப்படியே அதை செய்வார், நான் அதை நிரப்புவேன். ஆமென். அப்ப விசுவாசத்தை கனப்படுத்துகிற கர்த்தர் அவர் சொல்லுகிறார், நான் நன்மைகளினால் உன்னை நிரப்புவேன், நீ விசுவாசத்துல இன்னும் அதிகமாய் பேசு என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப புறப்பட பண்ணுகிற கர்த்தர், நன்மைகளினால் நிரப்புகிற கர்த்தர். அடுத்து என்னன்னா, நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அப்ப ஆண்டவர் ரெண்டு வாக்கு கொடுக்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். அப்ப எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலன்றார். அப்ப அன்னைக்கு என்ன நடந்தது? ஒரு பெரிய அற்புதம் நடந்தது பாருங்க. வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள், ஒரு ஜெய கம்பீரத்தோடு புறப்பட்டார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். தேவன் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உங்க சூழ்நிலையில ஒரு மாற்றம் உண்டாகும். தேவன் உங்களை கம்பீரமாய் நடக்க செய்வார். அவர் உங்களை புறப்பட பண்ணுகிற கர்த்தர், அவர் உங்கள் வாழ்க்கையை நன்மைகளினால் நிரப்புகிற கர்த்தர், அவர் உங்களுக்கு என்ன அதிசயங்களை காண பண்ணுகிற கர்த்தர், அதிசயங்களை செய்கிற கர்த்தர் உங்களை இன்று ஆச்சரியப்படுத்துவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.